பணத்திமிரில் ஆடிட்டு இருக்கிற இந்த சுதாகருடைய மொத்த குடும்பத்துக்கும் கூடிய சீக்கிரமே நம்ம இனியா ஒரு பெரிய ஆப்பா வைக்கணும், இவங்க எல்லாருமே வந்து ஜெயிலுக்குள்ளே தள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க அன்பு உறவுகளே. இனி வரப்போகிற எபிசோடில் என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ப்ரெடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். பாக்கியா வீட்டில் எல்லாருமே பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்போது இனியா வந்து நான் நிதிஷை டிவோர்ஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு முடிவெடுத்திருக்கேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டு எல்லாருமே பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியாக தான் ஆகுறாங்க. ஆனால் இனியா எடுத்த முடிவு ரொம்பவே சரியானது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பேசிகிட்டு இருக்கிறாங்க. தன்னுடைய வாழ்க்கை போனதை பற்றி கூட கவலைப்படாமல் இனியா வந்து பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட் போயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கவலைப்பட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க. இனியாவை வந்து சமாதானப்படுத்திட்டு இருக்கிறாங்க. ஆனால் இனியா இருந்துக்கிட்டு கண்டிப்பாக அந்த ரெஸ்டாரண்ட்டை அவங்கக்கிட்ட இருந்து நம்ம எப்படினாலும் வாங்கி அம்மாக்கிட்டேயே கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு இனியா வந்து ரொம்பவே தீவிரமாக இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சரி நான் ஆஃபீஸ்க்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு இனியா ஒரு 3 டேஸ் நீ வீட்டிலேயே இருக்கலாம்ல, கொஞ்சம் மனசுக்கும் நிம்மதியாக இருக்கும்ல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லை பாட்டி, வீட்டில் இருந்தால் தான் நான் எதையாச்சும் யோசித்து ஃபீல் பண்ணிகிட்டு இருப்பேன், ஆஃபீஸ்க்கு போனால் வேலை அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நான் கொஞ்சம் என்னை பிஸியாக வச்சுக்குவேன், எனக்கும் ஒன்றும் தெரியாது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாருமே பேசிகிட்டு இருக்கும்போது அந்த டைமில் வந்து சுதாகரும் அவங்க ஒய்ஃபும் வந்து நிற்கிறாங்க. இதை பார்த்து எல்லாருமே செம்ம கடுப்பாக அவங்கள பார்த்ததுமே இனியாவோட ஃபேஸ் அப்படியே டோட்டலாக மாறிடுது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே இவங்க எதுக்கு இங்கே வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்பவே கோவத்தோடு இருக்கிறாங்க. யாருமே சுதாகரையும் அவங்க ஒய்ஃபையும் வந்து உள்ளக்க வாங்கன்னு சொல்லிட்டு கூப்பிடலை. ஆனால் அவங்களே பார்த்தீங்கன்னா உள்ளக்க வந்துட்டு பேசுகிறாங்க. ரொம்பவே முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீங்கள் எதுவுமே பேச வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா பாக்கியா, கோபி எல்லாருமே வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் எங்கள் மேலே கோவமாக தான் இருக்கிறீங்க, கண்டிப்பாக கோவம் இருக்க தான் செய்யும், நியாயமானது தான். ஆனால் கொஞ்சம் நீங்கள் மற்ற எல்லாத்தையும் யோசிச்சு பாருங்கள். ஏதோ தெரியாமல் தப்பு நடந்துருச்சு, இதுக்கப்புறம் அப்படிலாம் நடக்காது, ஏதோ நான் வந்து நிதிஷை வெளியே கொண்டு வந்துடுவேன், எல்லாமே பேசிட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ நாங்கள் என்ன பண்ணணும் சொல்லுங்கள், உங்கள் பையனை வெளியே கொண்டு வாங்க, கொண்டு வராமல் இருங்க, அதை பற்றி எங்களுக்கு கவலையே கிடையாது. எங்களை வந்து போலீஸ் ஸ்டேஷன் வாசலில் உங்கள் பையனுக்கு ஆர்த்தி எடுக்கிறதுக்காக வெயிட் பண்ண சொல்கிறீங்களா மாலையும் கையுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நல்லாவே பேசி வச்சுக்கிறாங்க. இங்கே சுதாகருக்கும் உங்கள் ஒய்ஃபுக்கும் செம கோவம் தான் வருது. ஆனால் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இனியாவை எப்படினாலும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்போ எதுக்காக இங்கே வந்திருக்கிறீங்க அதை மட்டும் சொல்லுங்கள், நாங்கள் இனியா கிட்டே பேசணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இனியாலாம் உங்ககிட்ட வந்து பேச மாட்டா, எதுனாலும் நீங்கள் எங்ககிட்ட பேசுங்க அப்படின்னு பாக்கியா வந்து சொல்கிறாங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே வந்து சண்டை வரதெல்லாம் சகஜம்தான், ஆனால் அதுக்காக நீங்கள் இனியாவை வீட்டுக்கு இப்படி கூட்டிகிட்டு வந்ததெல்லாம் ரொம்பவே தப்பு, எங்கள் மருமகளை எங்களோடையே அனுப்பிச்சி விடுங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாட்டி பக்கம் வந்து சுதாகர் திரும்புகிறாரு. நீங்கள் தானே இந்த வீட்டுக்கு பெரியவங்க, கொஞ்சம் நீங்களாச்சும் எடுத்து சொல்லுங்களேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த இடத்துல பாட்டி இப்படி பேசுவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத விஷயம்தான். எங்கள் சுதாகர் வீடு தேடி வரவும் வந்து பேசவும் அப்படியே பாட்டி இருந்துக்கிட்டு அவங்களுக்கு சப்போர்ட்டாக பேசுவாங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தோம். ஆனால் பரவாயில்ல, ஈஸ்வரி பாட்டி பார்த்தீங்கன்னா சுதாகரை வெளுத்து வாங்கிட்டாங்க. உனக்கெல்லாம் வெக்கமா இல்லை? இவ்வளோ தூரம் எல்லாமும் பண்ணிட்டு இப்போ கூட மனச்சாட்சியே இல்லாமல் வந்து பேசிகிட்டு இருக்கிற. இனியாவை உங்கள் வீட்டுக்கெல்லாம் அனுப்புவோன்னு சொல்லிட்டு கனவுல கூட நினைக்க வேணாம். நீங்கள் பண்ண வேலை அப்படி. என்ன ரொம்பவே சாதாரணமாக பேசிகிட்டு இருக்கிறீங்க. உங்கள் பையன் பண்ண வேலை எவ்வளோ பெரிய விஷயம். இந்த மாதிரி போதைக்கு அடிமையாகி அதனால் இப்போ ஜெயிலுக்குள்ளேயே போயிட்டு இருக்கிறான். எங்களால் வெளியே தலை காட்ட முடியலை. நியூஸ் பேப்பரு இங்கே டிவி எல்லாத்துலேயுமே வந்து இதை பற்றி தான் போயிட்டுருக்குது. எல்லோரும் ஃபோன் போட்டு கேட்டுட்ருக்குறாங்க. ஆனால் உங்களுக்கெல்லாம் அசிங்கமாக இல்லை? இப்படி வந்து எப்படி தான் வெளியே எப்படிலாம் நடமாடிட்டு இருக்கிறீங்களோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாட்டி பயங்கரமாக பேசுகிறாங்க. பாட்டியாக இது பேசுகிறது அப்படின்னு சொல்லிட்டு சுதாகர் பயங்கர ஷாக்கில் தான் இருக்கிறாங்க. ஏங்க இதுக்கு தான் சொன்னேன், நம்ம வந்து இவங்ககிட்டலாம் வந்து பேச வேணாம், இப்படி தான் ஓவராக பண்ணுவாங்க, நம்ம தேடி போய் பேசினா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே நாங்களாக உங்களை வர சொன்னோம், உங்களை வெத்தலை பாக்கு வச்சு நாங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சோமா, நீங்களாக வந்துட்டு இப்போ தேவையில்லாமலாம் பேசாதீங்க, இப்போவும் நீங்கள் பேசணும்னு அவசியமே இல்லை, உங்ககிட்ட நாங்களும் பேசணும்னு அவசியம் கிடையாது, கிளம்பிட்டே இருங்க அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. இங்கே சுதாகர் இன்னமும் பார்த்தீங்கன்னா விடுற மாதிரி இல்லை, எப்படினாலும் இனியாவை கூப்பிட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பேசி அந்த ஒரு எண்ணத்தில் தான் பேசிகிட்டு இருக்கிறாரு. இங்கே பாருங்கள், நான் மன்னிப்பு கூட கேட்டுக்கிறேன், இதுக்கப்புறம் இந்த மாதிரிலாம் நடக்காது, ஏதோ அந்த டைமில் வந்து பசங்களோட சேர்ந்து அப்படி பண்ணிட்டேன், மற்றபடி எங்கள் வீட்டு பையன் ரொம்பலாம் அடிமை கிடையாது இந்த போதைப் பொருளுக்கெல்லாம், வயசு கோளாறு அவ்வளோதான், இதுக்கப்புறம் இந்த மாதிரிலாம் நடக்காத மாதிரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுதாகர் நல்லவர் மாதிரி வேஷம் போட்டு இருக்கிறாரு. இங்கே பாருங்கள், இன்னும் எத்தனை காலம் இப்படியே நீங்கள் வந்து நடிச்சிட்டு இருப்பீங்க, உங்கள் வேஷம்லாம் கலைஞ்சிருச்சுங்க சார், நீங்கள் கிளம்புங்க, இதுக்கப்புறம் நீங்கள் இங்கே நின்று பேசுனீங்கன்னா உங்களுக்கு வந்து அசிங்கமாக போயிடும், அசிங்கப்பட்டு தான் இந்த இடத்த விட்டு நீங்கள் போகிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோபி எல்லாருமே வந்து செழியன் எல்லாருமே வந்து மொத்தமாக இங்கே சேர்ந்து சுதாகரையும் அவங்க ஒய்ஃபையும் போட்டு நல்லாவே கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க. வாங்க, இதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் கூட இங்கே இருக்க வேணாம், நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு அங்கேருந்து சுதாகரும் அவங்க ஒய்ஃபும் வந்து கிளம்புறாங்க. சுதாகர் தன்னுடைய பவரால் பணத்தால் பார்த்தீங்கன்னா நிதிஷை வந்து எப்படியோ வெளியே கொண்டு வந்துடுறாரு. வீட்டுக்கு வந்த நிதிஷ் கிட்ட ரொம்பவே ஸ்ட்ரிக்டாக வந்து சொல்லிடுறாரு, நீ என்ன பண்ணுவியோ தெரியாது, இனியாவை இந்த வீட்டுக்கு நீ கூப்பிட்டு வந்தே ஆகணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே சுதாகரோட ஒய்ஃப் இருந்துக்கிட்டு, என்னங்க நீங்கள் பேசிகிட்டு இருக்கிறீங்க, அங்கே நம்ம இனியாவை கூப்பிட போயிட்டு அசிங்கப்பட்டதான் மிச்சம், இப்போது நம்ம பையன்கிட்ட எப்படிலாம் வந்து நீங்கள் பேசிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இவர் அவங்க அமைதியாக இருக்கனால நீ வந்து அவங்க இப்படியே இருப்பாங்கன்னு சொல்லிட்டு நீ நினச்சிட்டு இருக்காத, அவங்க வந்து பெரிய பிளான் போடுறாங்க, இப்போவாச்சும் உன் பையனை வெளியெடுக்கிறதுக்கு நம்ம இருந்தோம், ஆனால் அவங்க நம்மளையுமே வந்து ஜெயிலுக்குள்ளே தள்ளிட்டுனா நம்மளை வந்து வெளியெடுக்கிறதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க, கண்டிப்பாக இங்கே இனியா வந்துடணும், வந்தால் தான் எல்லா பிரச்சனையும் சரியாகும், நிதிஷ் நீ என்ன பண்ணுவியே தெரியாது, அவங்க உன்னை அசிங்கப்படுத்தினாலும் அவமானப்படுத்தினாலும் ஏன் உன்னை அடித்தாலும் நீ அதை வாங்கிக்கணும், இனியாவை எப்படினாலும் நீ வீட்டுக்கு கூட்டியே வந்து ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறாங்க. இங்கே இது நிதிஷோட அம்மாவுக்கு சுத்தமாக பிடிக்கல. அவங்க பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வேணாம், அவெல்லாம் எங்கேயும் போக மாட்டான், அவங்க ரொம்பவே பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. என் பையனை போயிட்டு அவங்கக்கிட்ட கெஞ்சிகிட்டு இருக்க சொல்கிறீங்களா அப்படின்னு வந்து சப்போர்ட்டாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே சுதாகர் வந்து ரொம்பவே வந்து கோவப்பட்டு பேசுகிறாங்க. உன் பையன் ரொம்பவே நல்லவன் பாரு, ஜெயிலுக்குள்ளே போயிட்டு வந்திருக்கிறான். எந்த குடும்பம்னாலும் இப்படி தான் ரியாக்ட் பண்ணுவாங்க. உன் பையனால் எனக்கு வந்து பல கோடி லாஸ் ஆகிடுச்சு. எத்தனை மீட்டிங் தெரியுமா நான் வந்து அட்டன் பண்ண முடியாமல் போச்சு. அவ்வளோ தூரம் வந்து சொன்னேன். உன்னோட பையனை வெளியே எடுக்கிறதுக்கே எனக்கு வந்து பாதி சொத்து அழிஞ்சிரும் போலயே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவத்தோட பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதுக்கப்புறமும் உன் பையன் இப்படி பண்ணானா அவனை நான் கொல்றதுக்கு கூட தயங்க மாட்டேன், அந்தளவு எனக்கு செம்ம கோபம் இவன் மேலே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுதாகர் கோவத்தோட பேசிட்டு கிளம்பிடுறாங்க. இங்கே சுதாகரோட ஒய்ஃப் இருந்துக்கிட்டு நிதிஷ் கிட்ட வந்து அட்வைஸ் பண்ணுறாங்க. இங்கே பாருப்பா எவ்வளோ பிரச்சனை பாரு, தேவையில்லாமல் அவங்கக்கிட்டலாம் நம்ம அசிங்கப்படணும்னு சொல்லிட்டு அவசியமாக சொல்லு. எல்லாரும் முன்னாடியும் நம்ம எப்படி இருந்தோம், அதுவும் போயும் போயும் யாருக்கிட்ட அசிங்கப்படக்கூடாதுன்னு நினச்சாரோ அப்பா அவங்க முன்னாடியே அசிங்கப்பட்டு நின்றுருக்கிறாரு. அவருக்கு ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்கும். அதனால தான் கோவத்தில் இப்படிலாம் பேசிட்டு போகிறாரு. நீ ஒன்றும் அதெல்லாம் மனசில் வச்சுக்காத, இதுக்கப்புறமாச்சும் நீ ஒழுங்காரு நிதிஷ், அதுதான் எங்களுக்குமே ரொம்பவே சந்தோஷம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எப்படினாலும் இனியாவை பேசி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிதிஷ் வந்து இனியாவோட ஆஃபீஸ்க்கே வந்து போகிறாங்க. நான் இனியாவோட ஹஸ்பண்டு இனியாவை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரிசப்ஷனில் கேட்குறாங்க. இங்கே இனியாவுக்குமே கால் பண்ணி அவங்க ஹஸ்பண்ட் வந்திருக்கிறாங்க, அவங்கக்கிட்ட பேசணும்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் இங்கே இனியா இருந்துக்கிட்டு எனக்கு அவங்கள பார்க்குறதுக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்டே சொல்லிடுங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் நிதிஷ் இருந்துக்கிட்டு என்ன விளையாடிட்டு இருக்கிறீங்களா, என்னை இவ்வளோ நேரம் வெயிட் பண்ண வச்சுட்ருக்குறீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லை அவங்களுக்கு உங்களை பார்க்க வந்து சுத்தமாக விருப்பமே இல்லையா, நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நான் ஒன்றும் விருப்பப்பட்டு நானும் வரலை, என்னோடய அப்பா சொன்ன ஒரு காரணத்துக்காக தான் இனியாவை பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்தேன். என்ன அவள் ரொம்ப ஓவராக பண்ணிகிட்டு இருக்கிறாளா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பார்த்தீங்கன்னா ரொம்பவே அட்டூழியம் பண்ணிகிட்டு இருக்கிறாரு நிதிஷ். உடனே அங்கே உள்ளவங்களாம் திட்டுறாங்க, என்ன எதுக்காக இப்படிலாம் வந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, தயவு செஞ்சு கிளம்புங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது, இல்லைன்னா வந்து போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிடுவோம், அவங்க வந்தால் வேறு மாதிரி பிரச்சனை ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவுமே பார்த்தீங்கன்னா இங்கே நிதிஷ் வந்து வேறு வழி இல்லாமல் வந்து கிளம்பிடுறாரு. இங்கே இனியா நிதிஷ் பண்ணுற பிரச்சனையெல்லாம் பார்த்துட்டு செம்ம கடுப்பாகி ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு நிற்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வீட்டுக்கு போன நிதிஷ் வந்து பார்த்திங்கன்னா செம்ம கோவத்தோடு இருக்கிறாங்க. இங்கே நிதிஷோட அம்மா இருந்துக்கிட்டு என்னடா ஆச்சு நிதிஷ், ஏன் இப்படி இவ்வளோ கோவமாக இருக்கிற அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அப்புறம் நடந்த எல்லா விஷயத்தையுமே நிதிஷ் இருந்து கூட சொல்கிறாங்க. அந்த இனியாவை பார்க்கலான்னு சொல்லிட்டு போனேன், அவள் வேணும்னே என்னை வந்து அசிங்கப்படுத்துகிறா ஆஃபீஸில் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே நிதிஷோட அம்மா இருந்துக்கிட்டு அவள் அப்படிதான்டா, அதுக்கு குடும்பமே அப்படிதான், அதான் அவங்கக்கிட்ட வந்து நம்ம வாலண்டரியாக பேசுகிறதே ரொம்பவே அசிங்கம்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஆனால் இவர் தான் அவங்க வந்து இதனால பிரச்சனை பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்ருக்கிறாரு அந்த மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பாக நான் இனியாவை எப்படினாலும் இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் நிதிஷ் வந்து கிளம்புறாரு வெளியே. ஏ நீ எங்கேயும் போவேணா, வீட்டிலேயே இரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லை இல்லை நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிதிஷ் இருந்துக்கிட்டு கிளம்புறாங்க. இங்கே சுதாகர் வராரு. சுதாகர் கிட்ட அவங்களோட ஒய்ஃப் வந்து ரொம்பவே கோவமாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், அந்த இனியா ரொம்பவே ஓவராக பண்ணிகிட்ருக்கிறா. ஆஃபீஸில் போயிட்டு இனியா கிட்ட பேசலாம்னு சொல்லிட்டு நிதிஷ் போயிருக்கிறான். ஆனால் அங்கே வந்து ரொம்பவே பார்க்க மாட்டேன் செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு ரொம்ப பண்ணியிருக்கிறா. அசிங்கப்பட்டு தான் இங்கேருந்து நிதிஷ் வந்திருக்கிறான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அசிங்கப்படணும், அவமானப்படணும், ஏன் அடி கூட வாங்கணும், எதுவுமே தப்பு கிடையாது சரியா? அவன் பண்ண வேலை அப்படி, அவன் என்ன பண்ணுவானோ தெரியாது. எப்படியாவது இனியா மனசை மாற்றி இனியாவை மறுபடியுமே இங்கே வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணும், அப்போ தான் எல்லாம் நல்லபடியாக போகும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீங்களாம் திருந்தவே மாட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுதாகரோட ஒய்ஃப் இருந்து கூட சொல்லிட்டு இருக்கிறாங்க. நிதிஷ் வந்து காரில் போயிட்டுருக்கிறாரு. அந்த பக்கமாக பார்த்தீங்கன்னா ஆகாஷும் இனியாவும் நின்று பேசிகிட்டு இருக்கிறாங்க. இனியா சடனாக அந்த பக்கம் ஆகாஷை பார்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லி ஃபீல் பண்ணுறாங்க. ஆகாஷ் இனியாவை வந்து கொஞ்சம் தைரியம் சொல்லி வந்து சமாதானப்படுத்திகிட்டு இருக்கிறாங்க. எல்லாமும் சரியாயிடும் இனியா, நீ இதை நினச்சலாம் கவலைப்படாத, என்னால் தான் ஆனால் ஒரு வகையில் உனக்கு இப்படி ஆயிடுச்சு. நான் மட்டும் உன் லைஃப்பில் வராமல் இருந்திருந்தேன்னா நீ இப்போ நல்லா இருந்திருப்பேல, இப்படி அவசர அவசரமாக உனக்கு கல்யாணமும் பண்ணி வச்சிருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கில்ட்டியாக இங்கே ஆகாஷுமே வந்து பேசிகிட்டு இருக்கிறாரு. அதெல்லாம் நீ கொஞ்சம் கூட நினைக்காத ஆகாஷ், என்னால் தான் உனக்கு நிறையா பிரச்சனை வந்தது, எங்கள் அப்பா அண்ணன்லாம் உன்னை அடிச்சிட்டாங்க, எனக்கு அதுவே ரொம்பவே கஷ்டமாக இருந்தது சரியா? நீ என் லைஃப்பை பற்றிலாம் கொஞ்சம் கூட யோசிக்காத, நீ எப்படினாலும் வந்து லைஃப்பில் வந்து நல்லபடியாக ஒரு நிலைமைக்கு வரணும், அதுதான் எனக்கு ரொம்பவே ஆசை அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த பக்கமாக போன நிதிஷ் உங்களை பார்த்துட்டு செம்ம கோவப்படுறாங்க. அப்புறம் ஸ்ட்ரெயிட்டாக வந்து பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டுக்கே வந்து வராங்க இனியாவை பார்க்கலாம்னு சொல்லிட்டு. அப்போதுமே இனியா வந்து ஆகாஷ் கிட்ட வெளியே நின்று பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்த நிதிஷ்க்கு வந்து பார்த்திங்கன்னா செம்ம கோவம் வந்து இங்கே இனியாவை வந்து திட்டுறாங்க. உனக்குலாம் வெக்கமாகவே கிடையாதா? ஏதோ அப்போது நல்லவன் மாதிரி பேசிகிட்டு இருந்த, ஏதோ நார்மலாக தான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆகாஷ் கிட்ட அப்போ கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி கூட பார்த்தேன், எங்கேயோ ரோட்டில் நின்று பேசிகிட்டு இருந்தேன், இப்போது இங்கே வந்து ரொம்பவே ஜாலியாக சகஜமாக பேசிகிட்டு இருக்கிறேன். இவ்வளோ பிரச்சனை போயிட்டுருக்குது, ஆனால் உனக்கு கொஞ்சம் கூட கவலையே கிடையாது என்னை பற்றி, உன் வாழ்க்கையை பற்றி அப்படின்னு வந்து வாய்க்கு வந்ததெல்லாம் இனியாவை ரொம்பவே தப்பு தப்பாக வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே ஆகாஷ் இருந்துக்கிட்டு இங்கே பாருங்கள், அதான் இனியா உங்ககிட்ட பேச மாட்டேன்னு சொல்கிறாள், அப்புறம் எதுக்கு நீங்கள் அவகிட்ட இப்படிலாம் நீங்கள் தப்பாக பேசிகிட்டு இருக்கிறீங்க, பிரச்சனை பண்ணாமல் தயவு செஞ்சு இங்கேருந்து கிளம்புங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நிதிஷ் இருந்துக்கிட்டு ஆகாஷை அடிக்கிறதுக்காக போகிறாரு. நீ யார்ரா, நீ ஒரு வேலைக்காரியோட பையன், வாயை மூடிட்டு அமைதியாரு, என்கிட்டலாம் பேசுகிறதுக்கே உனக்கு தகுதியே கிடையாது, என்னோட காலுக்கு அடியில் கிடக்க வேண்டியவன் நீ எனக்கு வந்து என்கிட்ட வந்து பேசுறியா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு நிதிஷ், நீ தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்கிற, ஆகாஷ் வந்து இப்படிலாம் பேசாத, எனக்கு சுத்தமாக பிடிக்காது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓ, இவ்வளோ நேரம் வாயை திறக்காதவ இப்போது அவனை சொன்னதுமே உனக்கு அப்படியே பொத்துக்கிட்டு கோவம் வந்துடுதா, இங்கே வா, கிளம்பி வா வீட்டுக்கு என் கூட அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரொம்பவே வலுக்கட்டாயமாக இனியா கையை பிடிச்ச நிதிஷ் இருந்துக்கிட்டு இழுக்கிறாரு. இனியா இருந்துக்கிட்டு தடுக்கிறாங்க. இங்கே பாரு, எனக்கு உங்கள் வீட்டுக்கெல்லாம் வர பிடிக்கல, அது மட்டும் இல்லாமல் நீயும் எனக்கு தேவையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தான் கழுத்தில் கட்டியிருந்த தாலியை வந்து நிதிஷ் கழுத்தில் கழட்டி வீசி எறிஞ்சிடுறாங்க. இனி உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் இப்படிலாம் பண்ணுவேன், நீ ஒழுங்கா வா வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே இனியாவோட கையை இறுக்கமாக பிடிச்சிக்கிட்டு பார்த்தீங்கன்னா கையை விடாமல் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே இனியா வந்து வலி தாங்காமல் கத்த ஆரம்பிச்சிடறாங்க. அம்மா அம்மான்னு சொல்லிட்டு இங்கே உள்ளக்க இருந்த பாக்கியா வந்து இனியா சவுண்டு கேட்டதுமே பார்த்தீங்கன்னா பதறி அடிச்சுட்டு வெளியே வராங்க. அப்போ தான் இங்கே நிதிஷ் இருக்கிறத பார்த்துட்டு அவங்களுக்கு விஷயம் புரிய வருது. என்னாச்சுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, தேவையில்லாமல் என்கிட்ட பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிறாம்மா, என்னை வீட்டுக்கு வான்னு சொல்லிட்டு என்னை வலுக்கட்டாயமாக கையை பிடிச்சி இழுக்கிறான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே பாக்கியா இருந்துக்கிட்டே நிதிஷை வந்து திட்டுறாங்க. ஏய், கேட்குறதுக்கு யாருமே இல்லை நினச்சியா? எதுக்காக இனியா கிட்ட இப்படிலாம் நடந்துக்கிற? இனியாவை நீ பார்க்கவும் கூடாது, பேசவும் கூடாது. இனியா உன் வீட்டுக்கு வருவா, உன் கூட வாழுவா அப்படின்னு சொல்லிட்டு கனவுல கூட இதுக்கப்புறம் நீ நினைக்காத. ஃபஸ்ட்டு இங்கேருந்து கிளம்பு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இனியா இல்லாமல் நான் கிளம்பவே மாட்டேன். இனியா என்னோட பொண்டாட்டி, அவளை நான் என் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போவேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. யார் இனியா உன் பொண்டாட்டியா? அது எப்போவோ முடிஞ்சிருச்சு. நீ ஜெயிலுக்குள்ளே போனையோ உன்னோட கதை எப்போ எல்லாம் எங்களுக்கெல்லாம் தெரிய வந்ததோ அப்போவே இதெல்லாமே முடிஞ்சிருச்சு, சரியா? இப்போ அமைதியாக கிளம்பு, இல்லைன்னா இங்கே போலீஸை வர சொல்கிற மாதிரி இருக்கும். மறுபடியும் ஜெயிலுக்குள்ளே போயிட்டு உட்காராத அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவத்தோட பாக்கியா வந்து பேசுகிறாங்க. இங்கே பக்கத்தில் உள்ளவங்களாம் பார்த்தீங்கன்னா நிதிஷை பிடிச்சி திட்டுறாங்க. என்னப்பா தேவையில்லாமல் எதுக்கு பொம்பளை பிள்ளைங்ககிட்ட பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிற? இப்போ போகிறியா இல்லை எங்கள் கையாலேயே அடி வாங்குறியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா ஹோட்டலுக்கு வந்தவங்களாம் பிடிச்சி திட்டுறாங்க. வேறு வழி இல்லாமல் நிதிஷ் ரொம்பவே கோவத்தோடு அங்கேருந்து இனியாவையும் எல்லாரையும் முறைச்ச மாதிரி பார்த்தீங்கன்னா கிளம்புறாங்க. வீட்டுக்கு வந்த பாக்கியா இனியா எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி அப்செட்டாகவே இருக்கிறாங்க. இனியா ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு இங்கே விஷயம் தெரிஞ்சு எழிலுமே வந்து வந்துடுறாரு. எழிலை பார்த்ததுக்கப்புறம் எல்லாருக்கும் ரொம்பவே ஷாக்காக இருக்குது. எழில் கிட்ட இந்த விஷயத்த சொல்லாமல் தெரிஞ்சால் அவன் ஒர்க்கு கெட்டுருமே, இப்படி பாதியில் வந்துடுவானே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா கூடமே மறைச்சாங்க. எதுக்காகப்பா எழில் இங்கே வந்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்னம்மா என்னை வந்து நீங்கள் இப்படி ஒதுக்கிட்டீங்களே, இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, ஆனால் எதுவுமே என்கிட்ட நீங்கள் சொல்லலை, அப்போது வந்து இந்த குடும்பத்துக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லையா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. எழில் இப்படிலாம் பேசாத, நீ அங்கே ரொம்பவே முக்கியமான வேலையாக போயிருக்கிற, அது உன்னோட லைஃபுக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ட் சொல்லிட்டு எங்களுக்கு நல்லாவே தெரியும். உன்னை இதெல்லாம் சொல்லி கஷ்டப்படுத்த வேணாம். நீ கண்டிப்பாக இனியாவுக்கு ஒரு பிரச்சனைனா ஓடோடி வந்துடுவ, அதனால தான் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அந்த விஷயத்த சொல்லிக்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் நினச்சோம். ஆனால் அதுக்கு முன்னாடியே வந்து நீ இப்படி வந்து நிற்பேன்னு சொல்லிட்டு நாங்கள் எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. என்னம்மா எனக்கு ரொம்பவே இம்பார்ட்டண்டான ஒர்க்கு, என்னோடய தங்கச்சி வாழ்க்கை இப்படி ஆயிருக்குது, எனக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் என்னால் நிம்மதியாக இருக்க முடியலை, ரொம்பவே கஷ்டமாக இருந்தது, அதான் நான் வந்துட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் இனியா பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி எமோஷ்னல் ஆகிட்டு இங்கே எழில கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. நீ ஒன்றும் கவலைப்படாத இனியாம்மா, அண்ணே வந்துட்டல, நான் பார்த்துக்கிறேன், அவங்க யாரையுமே நான் சும்மாவே விட மாட்டேன், என்ன பண்ணுறேன்னு பாரு, இப்போவே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கிளம்புறாங்க. எங்கள் பாட்டி எல்லாருமே பார்த்தீங்கன்னா எழில வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. இங்கே பாருப்பா, தேவையில்லாமல் பிரச்சனை பண்ண வேணாம், இதை வந்து எப்படி மூவ் பண்ணணுமோ அப்படி மூவ் பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே எழில் வந்து இங்கே நம்ம இனியா இருந்துக்கிட்டு எல்லாருக்கிட்டேயுமே இன்றைக்கி கூட வந்து ரொம்பவே பிரச்சனை பண்ணான் அந்த நிதிஷ். ஆஃபீஸ்க்கும் என்னை தேடி வந்து ஆஃபீஸில் எல்லாருக்குமே விஷயம் தெரிஞ்சிருச்சு, நிதிஷ் தான் என்னோடய ஹஸ்பண்ட் அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் ஹோட்டலுக்குமே வந்து ரொம்பவே வந்து பிரச்சனை பண்ணா, வலுக்கட்டாயமாக என் கையை பிடிச்சி இழுத்தான் அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லாத்தையுமே வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. உடனே ரொம்பவே கோவத்தோடு பார்த்தீங்கன்னா இங்கே கோபி, எழில், செழியன் எல்லாருமே வந்து அவனை இப்படியே விட்டால் கண்டிப்பாக இனியாவை நிம்மதியாகவே வாழ விட மாட்டான், அவன் இனியாவை வெளியே எங்கே பார்த்தாலுமே பிரச்சனை பண்ணுவான், அவனை போயிட்டு நம்ம வார்ன் பண்ணிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. பாக்கியாவுமே கூட போகிறாங்க. அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா சொல்லி பார்க்குறாங்க, இதுக்கப்புறம் எங்கள் வீட்டு பொண்ணு விஷயத்தில் தலையிடாதீங்க, பார்க்கவோ பேசவோ எதுவுமே செய்யக்கூடாது, அவளை நிம்மதியாக விடுங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் ரொம்பவே திமிராக வந்து நிதிஷ் இருந்துக்கிட்டு பேசுகிறாரு. இதனால் டென்ஷன் ஆகிட்டு எழில் வந்து நிதிஷை பார்த்தீங்கன்னா வெளு வெளுன்னு வெளுத்துறாரு. உடனே பாக்கியா இருந்துக்கிட்டு ஏன் எழில் அவசரப்பட்டு இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக இங்கே சுதாகர் கிட்ட வந்து பேசிட்டு கிளம்பிடுறாங்க. இங்கே சுதாகரோட ஒய்ஃபு வந்து பார்த்திங்கன்னா பயங்கர கோவத்தில் இருக்கிறாங்க. என்னங்க பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறீங்க, நம்ம பையனை நம்ம கண்ணு முன்னாடியே அடிக்கிறாங்க, நீங்கள் என்ன எதுவுமே பேசாமல் இருக்கிறீங்க, என்னால் என்ன பேச முடியும், எனக்கு ரொம்பவே அசிங்கமாக அவமானமாக இருக்குது, இந்த எல்லா பிரச்சனைக்கும் யார் காரணம், உன்னோட பையன்தான் காரணம், உங்களால் நான் எல்லாரும் முன்னாடியும் அசிங்கப்பட்டு நிற்கிறேன் பாரு, எதுவுமே பேச முடியாமல் இப்படி நான் என் வாழ்க்கையில் இருந்ததே கிடையாது, உன் பையனை என்ன சொல்கிறதுனே எனக்கு தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவத்தோடு பேசிட்டு இங்கே கிளம்பிடுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாருடா நிதிஷ் அப்பா எப்படி பேசிட்டு போகிறாருன்னு பாரு, ஆனால் அம்மா எப்பயுமே உனக்கு சப்போர்ட்டாக தான் இருப்பேன், ஏன் முன்னாடி உன்னை அவங்க அடித்ததுக்கு கண்டிப்பாக பதில் சொல்லியே ஆகணும், நான் என்ன பண்ணுறேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக எஸ்பிக்கு கால் பண்ணி நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ தெரியாது, என் பையனை வந்து அடித்து கொலை மிரட்டல் விட்டுட்டு போயிருக்கிறாங்க, அவங்கள எல்லாத்தையுமே நீங்கள் அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் கால் பண்ணவுமே பார்த்தீங்கன்னா எங்கள் கோபிக்கு ஃபோன் போகுது. இந்த மாதிரி நீங்கள் கொலை மிரட்டல் விடுத்திருக்கிறீங்க சுதாகர் ஃபேமிலிக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து விசாரணைக்கு கிளம்பி வாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீங்கள் வரலைன்னா கண்டிப்பாக நாங்களே வந்து வந்துடுவோம், அது உங்களுக்கு ரொம்பவே அசிங்கமாயிரும் அப்படின்னு வந்து சொன்னனால எங்கள் கோபி இருந்துக்கிட்டு எங்கள் வீட்டில் எல்லாருக்கிட்டையுமே வந்து சொல்கிறாங்க, ஸ்டேஷனுக்கு வர சொல்லியிருக்கிறாங்க விசாரணைக்கு, சுதாகரோட ஒய்ஃப் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்களா நம்ம மேலே அப்படின்னு வந்து சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து கிளம்புறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம இனியாவுக்கும் பாட்டிக்கும் ரொம்பவே வந்து அதிர்ச்சியாக இருக்குது. இங்கே எல்லாருமே போயிடுறாங்க. போனவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் ஆனதுக்கப்புறமும் வீட்டுக்கு வரவே இல்லை. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வெளியே வர்றது ரொம்பவே கஷ்டம்தான், அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக உங்கள் மேலே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க, ஆதாரத்தோடு வந்து இருக்குது, நீங்கள் அடித்த வீடியோ எல்லாமே வந்து சென்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே என்ன பண்ணுறதுனே தெரியாமல் பார்த்தீங்கன்னா இங்கே கோபி, பாக்கியா, செழியன், எழில் எல்லாருமே இருந்துகிட்டு இருக்காங்க. இல்லை எங்கள் மேலே எந்த தப்புமே இல்லை, அவங்க மேலே தான், நீங்கள் அவங்க தப்பு பண்ணால் நீங்கள் வந்து ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும். அதை விட்டுட்டு அவங்க வீட்டிலேயே போயிட்டு அவங்க பிள்ளைய அடித்து அவங்களுக்கிட்ட வந்து நீங்கள் பிரச்சனை பண்ணி ஏன் கொலை மிரட்டலே விட்டுட்டு வந்திருக்கிறீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம இனியாவுக்கு விஷயம் தெரிய வருது. இனியா அவ்வளோதான், இதுக்கப்புறம் அவங்க பணத்தால் எல்லாமும் பண்ணிடுவாங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், எப்படி நம்ம இவங்களெல்லாம் வெளியே கொண்டு வர போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ஒரே ஒப்பாரியாக வச்சுட்ருக்குறாங்க. பாட்டி நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, இந்த பிரச்சனையை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா இருந்துக்கிட்டு அப்போ தான் அவங்களுக்கு யோசனை வருது. எல்லா தப்பும் பண்ணது அவங்க கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சியே இல்லாமல் வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருந்துக்கிட்டு நம்ம ஃபேமிலியை கஷ்டப்படுத்துகிறாங்களா, இதை நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட மீடியா பவரை யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா இனியா வந்து ஸ்ட்ரைட்டாக இங்கே சுதாகர் வீட்டுக்கே வந்து மைக்கும் கையுமா போயிடுறாங்க. இங்கே தன்னோட ஃப்ரெண்ட்ஸையுமே வர சொல்லி அவங்கக்கிட்ட தனக்கு நடந்த அநியாயத்தை எல்லாத்தையுமே வந்து சொல்கிறாங்க. அவங்களுமே இனியாவுக்கு வந்து ரொம்பவே சப்போர்ட்டாக வந்து நிற்கிறாங்க. உங்க கூட நாங்கள் நிற்கிறோம், நீ வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கிளம்புறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அவங்கள வெளியே நிப்பாட்டிட்டு சுதாகர் வீட்டுக்குள்ளே இனியா மட்டும்தான் போகிறாங்க. இனியாவை பார்த்ததுமே சுதாகர் எல்லாருமே ரொம்பவே வந்து ஹாப்பியாக இருக்கிறாங்க. என்ன இனியா வந்துட்டியா, நீ கண்டிப்பாக வருவேன்னு சொல்லிட்டு எனக்கு நம்பிக்கை இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு சுதாகர் வந்து பேசுகிறாங்க. இங்கே நிதிஷ் இருந்துக்கிட்டு வரணும் இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் சந்திரிகா ரொம்பவே திமிரா பேசுகிறாங்க. அவள் ஒன்றும் தானாக வரலை, நாங்கள் தான் அவள் நம்மளை தேடி வர மாதிரி வந்து செஞ்சோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கொஞ்சம் கூட மனச்சாட்சியே இல்லாமல் பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்கிறாங்க. பண திமிரில் நிதிஷோட அம்மா இருந்துக்கிட்டு அப்படி என்ன பண்ண, என்ன பேசிகிட்டு இருக்கிற, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சுதாகர் இருந்துக்கிட்டு கேட்குறாங்க. வீடு தேடி நம்ம பையனை அடிச்சுட்டு போனாங்களா, அதான் இனியாவோட மொத்த குடும்பத்து மேலேயும் வந்து நான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன். இப்போது இவங்க அம்மா அப்பா அண்ணங்க எல்லாருமே வந்து ஸ்டேஷனில் தான் இருக்கிறாங்க, வெளியே வர முடியாத நிலமையில அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், தப்பு எல்லாமே உங்கள் மேலே, என்னோடய வாழ்க்கையவே கெடுத்தது நீங்கள், சரிங்களா? உண்மையை மறைச்சு உங்கள் போதைக்கு அடிமையான பையனுக்கு என்னை கல்யாணம் பண்ணி வச்சு என்னோடய வாழ்க்கையவே கெடுத்துட்டீங்க. இப்போ கூட கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சியே இல்லாமல் நீங்கள் வந்து இப்படிலாம் நடந்துக்கிறீங்க, ரொம்பவே தப்பு. எங்கள் அம்மாவோட 2 ரெஸ்டாரண்ட்டுமே ஏமாற்றி நீங்கள் பறிச்சுக்கிட்டீங்க. அதுக்கெல்லாம் கண்டிப்பாக எனக்கு நியாயம் கிடைச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இனியா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. ஏய் நீ எங்கே வேணாலும் என்ன வேணாலும் பண்ணு, கண்டிப்பாக உன்னால் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா நாங்கள் அவ்வளோ பெரிய மேல இடத்துல இருக்கிறோம், நீங்கள் எங்கள் காலுக்கு அடியில் தான் இருக்கிறீங்க, என்ன பண்ண முடியும் உன்னால் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே தெனாவட்டாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. எங்கள் அவங்க வாயிலேருந்து எல்லா உண்மையுமே வர வச்சுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இனியா வந்து வாங்க எல்லாரும் உள்ளக்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சிக்னல் கொடுக்கவும் எல்லாருமே பார்த்தீங்கன்னா கேமரா மைக் எல்லாம் எடுத்துகிட்டு வேகமாக உள்ளக்க வராங்க. இதை பார்த்தா சுதாகருக்கு தூக்கி வாரி போட்டுருது. இங்கே என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. என்ன நடக்குதா, உங்கள் தண்டவாளம் எல்லாமே இப்போ வண்டவாளம் ஏறிடுச்சு. நீங்கள் பேசினது எல்லாமே இப்போ ரெக்கார்ட் ஆகிட்டு தான் இருந்துச்சு. இப்போது எல்லாமே லைவ் டெலிகாஸ்ட் ஆக போகுது. இனி தப்பிக்கவே முடியாது. நீங்கள் பண்ண தப்புக்கு நீங்கள் குடும்பமே வந்து ஜெயிலுக்குள்ளே தான் கிடக்கணும். என் வாழ்க்கையவே கெடுத்ததுக்கு உங்களுக்கு இதுதான் வந்து தண்டனை. அது மட்டும் இல்லாமல் என்னோடய அம்மா ரெஸ்டாரண்ட்டை வந்து நீங்கள் பிளான் பண்ணி வந்து ஏமாற்றி பறிச்சுக்கிட்டீங்களே, அதுவுமே எங்களுக்கு வந்து கிடைக்கணும். ஒழுங்கு மரியாதையாக தந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே மீடியா முன்னாடி வந்து கேட்டுருக்குறாங்க. இங்கே சுதாகர் இருந்துக்கிட்டு அப்பவும் கூட நல்ல ஒரு மாதிரியே பேசுகிறாங்க. இங்கே பாருங்கள், இவ்வளோ நேரம் உங்கள் ஒய்ஃபு பேசின எல்லாத்துக்குமே ஆதாரம் இருக்குது. நீங்கள் இந்த தப்பெல்லாம் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு அப்புறமும் நீங்கள் மறைக்கிறது உங்களுக்கு தான் அசிங்கம் அப்படின்னு வந்து சொன்னனால இங்கே சுதாகர் இருந்துக்கிட்டு, ஆமாம் ஏதோ தெரியாமல் தப்பு பண்ணிட்டோம், அந்த ரெஸ்டாரண்ட்டை கூட நான் வந்து மறுபடியும் பாக்கியாவுக்கே வந்து திருப்பி தந்துடுறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே சுதாகருடைய மொத்த குடும்பத்துக்கும் நம்ம இனிய தரமான ஆப்பு வச்சுட்டாங்க. விஷயம் தெரிஞ்ச போலீஸ்காரங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா வந்துடுறாங்க. வந்துட்டு இங்கே சுதாகர், நிதி, சந்திரிகா எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா கைது பண்ணிட்டு போகிறாங்க. இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு செம்மையாக திட்டுறாங்க. நீங்கள் பண்ண தப்புக்கு இதெல்லாம் பத்தவே பத்தாது, நீங்கள் கடைசி முடிய ஜெயிலுக்குள்ளே தான் கிடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.